ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம அபுதாபியிலேருந்து பக்கு போகிறோங்க, azerbaijan. 30 days இருக்க வேண்டிய இடத்துல இப்போ நம்ம 10-15 டேஸ்லேயே கிளம்புறோம்.
Thank you. Have a nice day.
இப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா எத்திஹாடோட லெக் ரூம் நல்லா இருக்குது. ஏர் அரேபியாவில் லெக் ரூம் நல்லா இருக்குங்க. இந்த சீட்டிங் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. என்னமோ நினச்சேன், பட் இது ரொம்ப எனக்கு என்னமோ எத்திஹாடோட இது ரொம்ப ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. எல்லாம் கால், ஏன்னா எத்திஹாடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம், அதாவது என்ன பண்ணுறது, ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இது லெக் ரூம் நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. இந்த இது ஃபீல், அதாவது நான் மிடில் சீட்டில் உட்காந்துருக்கேன். நல்லா இருக்குது, மிடில் சீட்டே நல்லா இருக்குது. எத்திகாடை கூட இது நல்லா இருக்குது. எத்திகாடில் கொஞ்சம் இந்த இப்படி உட்கார்ற மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் ஏர் அரேபியாவோட சர்வீஸ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, தெரில, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
You don't get premium services like.
ஆமாம், அந்த மாதிரி எத்திகாடு மாதிரி ப்ரீமியம் சர்வீஸ் இருக்காது அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா azerbaijan baku போகிறோம். அதுவும் துபாய், இப்போ அபுதாபிலேருந்து பக்குவில் போகிறதுக்கு ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கோம். ஏன் வந்து துபாய் ட்ரிப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் அபுதாபி ஃபுல்லாக கவர் பண்ணலை, ஷார்ஜா ஃபுல்லாக கவர் பண்ணலை, எல்லா பிளானும் இருந்தது. ஏன் வந்துட்டு இவ்வளோ அவசரமாக இங்கே முடிச்சுட்டு போகிறோம் அப்படின்னா, நம்மளோட thala ajith வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் azerbaijan போயிட்டார், அங்கே ஷூட்டிங் நடக்குது அப்படின்னாங்க. நம்மக்கிட்ட வேறு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா azerbaijan வீசா இருக்குது. நாங்கள் வந்து இந்த மாதம் கடைசியில், அதாவது துபாய், அபுதாபி இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதம் கடைசியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சு டிக்கெட் புக் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு டக்குன்னு 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு இந்த வந்துட்டு இன்றைக்கி 6ஆம் தேதிக்கு டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து azerbaijan போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். அங்கே கொஞ்சம் அங்கே இருக்கிற நேஷன், அதாவது அங்கே அந்த azerbaijan சிட்டிசன்ஸ் கொஞ்சம் தெரியும். அவங்க மூலியமாக கேட்டு விசாரித்து இங்கே இந்தியன் மூவி ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னு கேட்டு அங்கே போயிட்டு அவரை பார்க்க முடிஞ்சுச்சுன்னா பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து கிளிக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் போடுறோம்.
தலை தரிசனம், தலை தரிசனம் வெயிட்டிங்கு.
ஆமாம், வெயிட்டிங்க. பார்க்கலாம். இப்போ நம்ம பக்கு போயிட்டு பார்க்க முடிஞ்சால் vidamuyarchi shooting ஸ்பாட்டில் பார்க்க முடிஞ்சுச்சுன்னா அதிர்ஷ்டம் வேணும். அதுக்கு ஒரு தனி அதிர்ஷ்டம் வேணுங்க. அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வீடியோ அவரோட சேர்ந்து ஒரு வீடியோ எப்படியாவது பார்த்து செஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போடுறோம். என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. எப்படியாவது பக்குவில் போய் எங்கெங்கே ஷூட்டிங் ஸ்பாட் மெயின் ஸ்பாட்லாம் எங்கெங்கன்னு தெரியும், அந்த ஸ்பாட்லாம் போய் தேட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. தேடிட்டு ஷூட்டிங்கில் இருக்கிற ஸ்பாட் கிடச்சிச்சின்னா பார்த்து போடுறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷன் பெல் இருந்தாங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் இது பண்ணிக்கோங்க. சிக்கன் டிக்கா சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹாட்டாக இருக்குங்க, செம்ம ஹாட்டு, செம்ம ஹாட்டாக இருக்கும். இப்போ எடுத்து வாயில் வைக்க அப்படியே வைக்க சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
15 AED, 17 7, 17 AED, 17 AED,
17 15 AED, 17 AED.
17.
நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். It's good, நல்லா இருக்கு.
ஆனால் என்ன இருந்தாலும் எத்திஹாடோட அந்த சர்வீஸு, அந்த ஃபுட்டு சான்ஸே இல்லை. லோ காஸ்ட் ஏர்வேஸ் தான். இருந்தாலும் எத்திஹாடில் உள்ள அதே காஸ்ட் தான் இருக்குது. ஃபுட் பரவாயில்ல, செம்ம ஹாட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாண்ட்விச் செம்ம ஹாட்டாக இருக்குது. என்ன பன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும். பன்னு செம்ம ஹார்டு, அப்படியே ரஸ்க்கு மாதிரி இருக்குது. ரஸ்க்குக்குள்ளே இது வச்சு கொடுத்து சிக்கன் வச்சு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சூப்பர், நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க. பீட்ரூட் இது வந்து பீட்ரூட் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப இதாக இருக்குன்னு நினச்சேன், நல்லா இருக்கும்.
மெனுங்க, ஸ்கை டைம் மெனுவா இதுதான். Breakfast combo 1 bakery item coffee 10 AED, 3 USDயா. அப்புறம் வேறு என்ன சலாடு இருக்குது, ஃப்ரூட் சலாடு 15 AED. Water bottle அரை லிட்டர் வாட்டர் பாட்டிலு 3 AEDங்க, 1 USD கிட்டத்தட்ட. பாருங்க, பெப்சி 300 ml 5 AED. இதில் வந்து பார்த்தீங்கன்னா
So how was the sandwich? Did you like it?
thank you. இதில் பார்த்தீங்கன்னா சேலடு, வெஜ்ஜு கியூனா சேலடு போட்டிருக்கான் 18 AEDக்கு. சிக்கன் கஜூன் சீசர் சேலடு அது 20 AEDயா. சாண்ட்விட்சில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி 15, டர்க்கி அண்ட் சீஸு அது ஒரு 15, வெஜ்ஜு கிளப் சாண்ட்விட்ஜு அது 15 AED. அப்புறம் லேம்ப் கொஃப்தா, அதாவது ஆடு மட்டன், அதில் வந்து 20 AED அது சாண்ட்விட்ஜு. ஸ்பைசி சிக்கன் ஜிஞ்சர் அது 18 AED. Tandoori chicken tikka அதுதான் நம்ம வாங்கியிருக்கிறது 18 AEDங்க.
அப்புறம் வேறு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பிரியாணி இருக்குங்க. வெஜிடபிள் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி 22 AED, chicken biryani 25 AEDங்க. இதாங்க மெனு.
ஹலோ வியூவர்ஸ், azerbaijan பக்குவில் லேண்ட் ஆக போகிறோம். ஆமாங்க, இப்போ நம்ம azerbaijan மேலே தான் பறந்துகிட்ருக்கோம். பக்குவில் இப்போ வந்து லேண்டிங் ஆக போகிறோம். அந்த வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஹலோ வியூவர்ஸ், பக்குவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியாச்சுங்க. இமிக்ரேஷன் கிளியர் பண்ணியாச்சு. ஆமாங்க, இமிக்ரேஷன் கிளியர் வந்துட்டு நார்மல் தான். எத்தனை நாளைக்கு இருப்பீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, ரிட்டன் டிக்கெட் இருக்கா, நார்மல் கொஸ்டின்ஸ், அவ்வளோதாங்க. ஜஸ்ட் சிம்பிள். எல்லாத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்லிட்டோம்னா அவங்க அப்படியே ஈஸியாக கிளியர் பண்ணி வந்துடலாம். இப்போ பேக்கேஜில் இருக்கோம், பேக்கேஜ் கிளைமில் இருக்கோம். பேக்கேஜ் கிளைம் முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு போகிறோம். ஹாஸ்டலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், வீசா எதில் அப்ளை பண்ணுறது, இது பண்ணுறதுன்னு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம நீட்டாக இருக்குங்க. சூப்பராக வச்சுருக்காங்க ஏர்போர்ட்டை. கொஞ்சம் பாருங்களேன் ஏர்போர்ட்.